அனைவருக்கும் வணக்கம். முடியாது அப்படிங்கிற ஒரு காரியத்தை முடித்து காட்டக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். ரொம்ப அமைதியானவங்க, ரொம்ப நிதானமானவங்களும் கூட, கடினமான உழைப்பாளிகள். நம்மளே ஒரு விருந்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த விருந்தில் நம்மளுடைய உழைப்பு என்ன இருக்குது அப்படின்னு யோசித்து செயல்படக்கூடியவங்க யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் தான். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, சிவன்மலை உத்தரவு வாக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசாங்கம் காரியங்கள்லாம் கொஞ்சம் தாமதமானாலும் கரெக்டாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. எதிலையுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஏன்னா கடினமாக உழைச்சி முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்தே நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டுக்கிட்டே இருப்பீங்க. அதாவது நிறைய போராட்டங்களை தாங்கி தாங்கியே எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனோபலம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதுலேயுமே போராடும் குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே அமைந்திருக்கு. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாராகி தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. எதிர்பாராத பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற முப்பது நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. மாத பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர் அல்லது சகோதரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய சங்கடங்களாக எதுவும் வராது. கவனமாக இருங்க. புதிய முயற்சியில் ஈடுபடுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த மார்கழி மாதத்தில் புதிதாக எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டீங்கன்னாலும் அது சின்ன சின்ன தடைகளையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும். அதனால் புதிய பிரச்சனைகளை ஈடுபடுறதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நிறைய கடன் வாங்கி வைத்துட்டு அதை கட்ட முடியாமல் முழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு புதிதாக கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. கடினமாக உழைச்சி முன்னுக்கு வர்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதை எல்லாமே நீங்கள் செய்யலாம். இந்த மாத பிற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா உறவினர்கள் நண்பர்களாலும் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது இந்த ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருங்க.
அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நெருப்பு சம்பந்தமான விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் முன்னேறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருந்தாலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. இந்த டைமும் ரொம்ப கவனமாக இருங்க. அதனால தான் நாங்கள் மறுபடியும் மறுபடியும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வலியுறுத்தி சொல்கிறது என்னன்னா, வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு. இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பணியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்திட்டு வாங்க. சின்ன தவறு கூட சிக்கலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சக பணியாளர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகிறது நல்லது. அவங்கக்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கரெக்டான டைமில் கிடைக்காம கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். இதனால் மனப்பதட்டமும் குழப்பமும் ஏற்படும். என்ன நம்ம இவ்வளோ முயற்சி பண்ணுறோம், இவ்வளோ வேலை செய்கிறோம், இவங்க எந்த சலுகையுமே நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நல்ல ஒரு சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கரெக்டான டைமில் நமக்கு எந்த ஒரு சலுகையும் தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மன நிலைமை இருக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தி ப வேலை செஞ்சீங்க அப்படின்னா தான் சின்ன தவறு கூட பெரிதாக மாறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த சின்ன பிரச்சனையும் ஏற்படாமல் உங்களால் தவிர்க்க முடியும். தொழில்லையும் வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த டைமு எந்த அளவுக்கு வரவு இருக்கோ அந்த அதே அளவுக்கு செலவுகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய அளவில் யாருக்கும் கடன் தர்றதோ வாங்குறதோ நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்காவது கடனுக்கு ஜாமீன் போடுறது இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அது சட்ட ரீதியாகவும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு கவனமாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பெரிய சிக்கல்லையும் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்க முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக இந்த நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த சலுகைகள் இந்த டைமு கிடைக்கும். சக பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்பத்திலேயும் கூட உறவினர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு நல்ல ஒரு பேர் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலதிகாரிகிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி எட்டு, ஜனவரியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு, ஐந்து, எட்டு, பத்து, பதிமூணு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்களில் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. ஏன்னா இந்த டைமில் புது முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் அல்லது வெள்ளிக்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானையும் வெள்ளிக்கிழமை தோறும் அன்னை மகாலட்சுமியும் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மறக்காமல் வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற முப்பது நாட்களுமே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமையும். ரிஷப ராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நீங்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். ஏன்னா சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரித்து வர்றதுனால தொழிலில் கொஞ்சம் அக்கறையாக இருங்க. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனை பெரிதாக பாதிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெமோ கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனங்களை பணியாற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது, அதாவது சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. ஒரு சிலர்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு மாற்றம் இருக்கும். என்னடா இவன் நம்ம மேலே பிரச்சனையை திருப்பி விடுறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சனி பகவான் பார்வை உண்டாகிறதுனால விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவும் நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக சூதானமாக இருந்துக்காங்க. சூரியன் அரசு வழியில் சின்ன சின்ன முறை முயற்சிகள் மேற்கொள்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதி கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா வரவு செலவாக கரெக்டாக வைத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சட்ட சம்மந்தமான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு உங்களுக்கு நன்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்வில் யதார்த்தத்தை உணர்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க. இந்த மார்கழி மாதம் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்து அமையும். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால அலைச்சல் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு வேலையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும். புதிய முயற்சியில் இறங்கும்போது ரொம்ப கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. வழக்கமான வேலையை செய்யும்போது கூட ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. ராகு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு தனவரவை உண்டு பண்ணுவார். அதே நேரத்தில் செலவுகளும் திடீர்னு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களால் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். பிள்ளைங்களுடைய நலனில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பூர்வீக சொத்துலேயும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனையை கொஞ்சம் தள்ளி போடுங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. இன்னும் வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு சங்கர நாராயணரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மிருகசீரிடம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே துணிச்சலுடன் செயல்படக்கூடியவங்க இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க. இந்த மாதம் வந்து ரொம்ப யோசித்து செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். ஏன்னா குரு, செவ்வாய், சூரியன், சனி சஞ்சரிக்கிறதுனால செயலில் சின்ன சின்ன குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். நினைத்த வேலையை நினைத்த மாதிரி நடத்தி முடிக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் வருமானத்தில் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் வெளிநாடு தொடர்பான விஷயங்கள்லையும் வெளிநாட்டு மனிதர்கள்கிட்டையும் பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இது மாதிரி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பணியில் மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. முடிந்தவரை உடன் பணிபுரிபவங்கக்கிட்ட கொஞ்சம் ஒத்துழைப்பாக அனுசரித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. Thank you.